நடிகை நயன்தாரா குறித்து நடிகர் ராதாரவி ஆபாசமாக பேசியதை கண்டித்து தென்னிந்திய நடிகர் சங்கம் விசாகா கமிட்டி அமைத்து விசாரணை மேற்கொள்ள வேண்டுமென்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. நடிகை என்பதற்காக மட்டுமல்ல, சமூகத்தின் அங்கமாக உள்ள எந்த ஒரு பெண்ணையும் இழிவுபடுத்தி பேசுவதோ அநாகரிகமாக சித்தரிப்பதோ ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஆனால் சாமானிய பெண்களை காட்டிலும் பிரபலமான பெண்கள், குறிப்பாக திரைத்துறையைச் சேர்ந்த பெண்கள் பாதிப்பிற்கு உள்ளாகும் போது அந்த விவகாரம் எளிதில் மக்கள் கவனத்தை ஈர்த்து விடுகிறது. அதே நேரத்தில் கலை என்னும் பெயரில் சினிமாவில் காட்சிப்படுத்தப்படும் ஆபாச காட்சிகளும் இரட்டையர்த்த வசனங்களாலும் சமூகத்தில் உண்டாக்கும் தாக்கம் அதீதமானது. பணத்தை மட்டுமே குறியாகக் கொண்டு வியாபார ரீதியில் படத்தை வெற்றி பெற வைப்பதற்காக கடந்த சில ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் ஆபாச காட்சிகள், இரட்டையர்த்த வசனங்கள் பரவலாக அதிக அளவில் இடம்பெறுகின்றன. இப்படிப்பட்ட காட்சிகளை படத்தின் டீசர், ட்ரெய்லர்களிலும் இடம்பெறச் செய்து ரசிகர்களிடம், குறிப்பாக இளம் ரசிகர்களிடம் ஒருவித பரபரப்பை ஏற்படுத்தி திரையரங்கிற்கு அவர்களை வரவழைக்க மலிவான உத்திகள் கையாளப்படுகின்றன. த்ரிஷா இல்லன நயன்தாரா, ஹரஹர மகாதேவகி, இருட்டு அறையில் முரட்டுக்குத்து முதல் அண்மையில் வெளியான நைன்டி எம் எல் வரை இதற்கான உதாரணங்களாக கூறலாம். உண்மையில் சிறந்த கதையம்சம் உள்ள தரமான திரைப்படங்களைக் காட்டிலும் இதைபோன்ற அரைவேக்காட்டுத்தனமான ஆபாச சினிமாக்களுக்குத்தான் அதிக திரையரங்குகள் கிடைக்கிறது என நல்ல சினிமா எடுப்பவர்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். காதல் என்ற பெயரில் திரைத்துறையினர் ஆபாசத்தின் எல்லைகளை சர்வ சாதாரணமாக தொட்டுக் கொண்டிருக்கின்றனர். பெண்களை கேலி கிண்டல் செய்வதற்கும் சினிமாவே முன்னுதாரணமாகி போகிறது. இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் இளைய சமுதாயத்தினரை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்பதை ஏனோ அவர்கள் உணர மறுக்கிறார்கள். ஒரு சின்ன சோகம் என்றாலும் அல்லது சந்தோஷம் என்றாலும் கதாநாயகனும் அவனுடன் திரியும் காமெடியன்கள் உட்பட கும்பலே குடித்துவிட்டு கும்மாளம் அடிப்பதை ஒரு சினிமா ஃபார்முலாவாகவே மாற்றிவிட்டனர். இதை பார்க்கும் இளைஞர்களும் மது அருந்துவதை ஒரு சம்பிரதாயமாகவே கடைபிடிக்க தொடங்கிவிட்டனர் என்பது மறுக்க முடியாத உண்மை. அரிதாரம் பூசி நடிப்பவர்கள் நிஜ வாழ்க்கையில் பாதிக்கப்படும் போது ஆதரவு குரல் எழுப்புபவர்கள் அவர்களின் திரை வாழ்க்கையை பார்த்து நிஜ வாழ்க்கையில் எத்தனை பேர் சீரழிந்தார்கள் என்பதை நடிகர் சங்கம் கவனிக்குமா? பல கோடி பேர் கண்டு ரசிக்கும் சினிமாவில் இடம்பெறும் ஆபாச காட்சிகள், பெண்களுக்கு எதிரான கேலி கிண்டல்களுக்கு குறைந்தபட்ச எதிர்ப்பு கூட எழுவதில்லை. நயன்தாரா விவகாரத்தையே உதாரணமாக வைத்து இனி திரைப்படங்களில் தேவையற்ற இடங்களில் ஆபாச காட்சிகள், பெண்களுக்கு எதிரான காட்சிகள், அதிகரித்து வரும் இரட்டையர்த்த வசனங்களுக்கு எதிராகவும் தென்னிந்திய நடிகர் சங்கம் கண்டனம் தெரிவிக்குமா என்பதை சமூக ஆர்வலர்களின் கேள்வியாக உள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.